Welcome to the Human Expert Tamil. Hi, I'm your Rajkumar Pandian, psychological counselor, yes, psychologist. Okay, எப்படி இருக்கீங்க அனைவரும் நலமா? Yes, thank you so much for your lot of you know the counselling. Yeah, நிறைய பேர் வந்து இந்த கவுன்சிலிங்காக புக் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் we have cross near by yeah twenty twenty one C B Ts அப்படிங்கிறது இருக்குது. நிறைய clients they are getting a benefit from there. So weekly ரெண்டு செஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க. Thank you so much for your great opportunity and having a great time with us. Thank you sir. இன்றைக்கி இந்த ஒரு முக்கியமான ஒரு டிஃபென்சிவை தான் பார்க்க போகிறோம். நமக்கு கன்ஃபியூஸாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த narcissist வந்து சொல்லக்கூடிய அடிக்கடி வந்து அதை வந்து இன்னும் ஒரு விஷயமா சொல்கிற, ரொம்ப அப்படியே டிஃபென்சிவாக சொல்கிறாங்களா, இது உண்மையிலேயே அது நடந்ததான் சொல்கிறாங்களா அப்படின்னு பல நேரங்களில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கண்டென்ட் என்னென்னா, சின்ன வயசில் நான் வந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், சின்ன வயசில் நான் ஒரு நல்ல பேரண்டிங்னால் வளர்க்கப்படலை. ப்ராபப்ளி எஸ், நார்சிஸ்டோட பேரண்டெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், அவங்க எல்லாரும் எப்படிப்பட்ட ஆளாக இருப்பாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் இருப்பாங்க இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு பேரண்ட்னால் நான் வளர்க்கப்பட்ட ஒரு ஆள் நான் எப்படி இருப்பேன்னு உங்களுக்கு தெரியாதா? அதனால தான் நான் இப்படிலாம் பண்ணுறேன், மற்றபடி நான் வேணுக்குனேலாம் பண்ணல. So please bear with me அப்படிலாம் சொல்லும் போது நமக்கு டக்குன்னு ஒரு தடவை நமக்கே யோசிப்போம், ஒரு வேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்ட்டு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். We are we gonna talk about you know the post yeah P T S D and the narcissist பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். What is that அப்படின்னா போஸ்ட் ட்ராமட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர்னு சொல்லக்கூடியது. இந்த போஸ்ட் ட்ராமட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னா சிறு வயதில் எப்போ எப்போ வேணாலும் வச்சுக்கலாம். ஓகே, ஒரு பாஸ்டில் நடந்த நம்மளுடைய ஒரு ஒரு ட்ராமட்டிக்கான ஈவெண்ட்டுனால நம்மளுடைய பேக் ஆஃப் மைண்டில் அந்த ட்ராமா எல்லாமே நம்மளுடைய மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகும். அன்கான்ஷியஸாகவே ஸ்டோர் ஆகி அது சில எமோஷன்ஸ் எல்லாத்தையும் செக்ரிகேட் பண்ண ஆரம்பிக்கும். அப்படி செக்ரிகேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது நம்மளுடைய மைண்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். சில ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க ஃபேஸை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம் அவங்க டிப்ரெஷனில் தான் இருக்காங்கன்ட்டு. டிப்ரெஷனில் த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக டிப்ரெஷன்லேயே இருப்பாங்க, அப்படியே இருப்பாங்க, அப்படியே அதே கண்டிஷன்லேயே இருப்பாங்க. You know they are they are more dumped. அப்படியே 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 பயங்கரமாக அப்படியே உருகி போன மாதிரி இருப்பாங்க. அப்படியே ஏன்னோ ஒரு பித்தளை செம்பை அப்படியே போட்டு உடச்சி போட்டால் எப்படி இருக்கும், அப்படியே நசுக்கி போட்டால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு அப்படியே அவங்களோட ஃபேஸை பார்த்தோன்னே தெரியும். ஏன்டா அப்படி இருக்கீங்க, என்னடா பிரச்சனை, நல்லா தானடா சம்பாதிக்கிறீங்க, என்னடா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டாலும் கூட அவங்க சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு அப்படியே இருப்பாங்க. That is how we call the P T S D. அவங்களுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்புங்கிறது செட் ஆகாது, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஜாபுங்கிறது செட் ஆகாது. ஜாப் இருந்தாலும் அதை சரியாக வந்து ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. நிறைய விதமான திங்க் அப்படிங்கிறது இருக்கும் அவங்களுக்குள்ளே. உள்ள அந்த மனசுக்குள்ளே வந்து அப்படியே வந்து ஒரு இதாகவே இருக்கும். ஏன்னோ ஒரு சஸ்பென்ஸ் படத்தில் வரக்கூடிய ஒரு ஹீரோ மாதிரி அவங்களாம் அப்படி தானே இருப்பாங்க, அப்படியே ஒரு மாதிரி டிப்ரெஷன்லேயே இருப்பாங்க. That's how it is. So அதுதான் வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா பிடிஎஸ்டின்னு சொல்லக்கூடியது. இது வந்து சில சில பேர்த்துக்கு வந்து சிறு வயசில் இருக்கக்கூடிய ட்ரமாட்டிக் ஈவெண்ட்னால கூட அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த போஸ்ட் ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர் அப்படிங்கிறது வரலாம். அதுக்கும் நார்சிஸ்டுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான டிஃப்ரெண்ட் என்ன, இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா தான் நாளைக்கு narcissist சொல்லும் பொழுது ஓகே இவங்க உண்மையாக தான் சொல்கிறாங்களா இல்லை த ஒரு பொய்யை சொல்கிறாங்களாங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்க முடியும். That's how it is. Okay, let us see there.
இந்த ஃபஸ்ட்டு விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் about the emotional damage. Yes, இந்த ரெண்டு விஷயத்துக்குமான ஒரு எமோஷனல் டேமேஜ் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம முதல்ல நீங்கள் பார்க்கணும். Actually post traumatic stress disorder அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு எமோஷனல் டேமேஜ் ஏற்படுத்தும்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ட்ராமாவால் பாதிக்கப்படுறோம் அப்படின்னா, ட்ராமானா என்ன அர்த்தம்? நம்மளுடைய மனசால் ஏற்றுக்கவே முடியாத ஒரு இன்சிடென்ட். ஓகே, இப்போ சின்ன வயசுலலாம் நம்மளை நம்ம அம்மா அடிச்சிருப்பாங்க, நம்மளுடைய அப்பா அடிச்சிருப்பாங்க இல்லையா, நம்ம கோச்சிக்கிட்டு போயிருப்போம். சில இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் நடந்திருக்கும்ல. அதெல்லாம் இன்றைக்கி நம்ம ரீகால் பண்ணி பார்த்தோன்னா அதுக்கு நமக்கு ஞாபகமே இருக்காது. அது ஒன்றும் பெருசாக நமக்கு ஒன்றும் இம்பாக்டே பண்ணாது. Because அதெல்லாம் மனசு வந்து ஈஸியாக ஏற்றுக்கும். ஓகே, அம்மா தானே அடிக்கிறாங்க, ஃபைன் அப்படின்ட்டு. அம்மா அடிச்சிருப்பாங்க, அம்மா அடிச்சுட்டு அவங்க நாலு நாள் சாப்பிடாம இருப்பாங்க. ம் பயங்கரதாக இருக்கும். இவன் விரதம் இருக்க மாதிரி வந்து அவங்க வந்து சாப்பிடாமே அவங்க ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் அந்த பாண்டிங் அப்படிங்கிறது அவங்க என்னதான் இருந்தாலும் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கிறனால அது அது பெரிய அளவில் அவங்க அடித்தாலும் கூட அந்த அதெல்லாம் ஒரு பெருசாக வந்து நம்மளுடைய மனசில் வந்து இம்ப்ரிண்ட் ஆகாது. பட் இந்த ட்ராமட்டிக் இன்சிடென்ட்னா எப்படிப்பட்டதுன்னா, நம்மளுடைய அம்மா இருக்காங்க, அவங்களே ஒரு வேளை வந்து இன்னும் ஒரு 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 சைக்கோசிஸாக இருந்து பயங்கரமாக வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியாத அளவுக்கு வந்து அவங்க இது பண்ணி, ஓகே, ஒரு ஃபுட்டில் வந்து நம்மளுடைய ஃபுட்டு நமக்கு எது சேராதோ அதே ஃபுட்டை வந்து நமக்கு வாங்கி கொடுத்து அது மூலமாக நமக்கு டைரி ஆகி அது மூலமாக நம்ம ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி நம்ம யார் தான் நம்புறதுனே தெரியாத அளவுக்கு. ஏன்னா நம்ம நம்பக்கூடிய ஒரு ரெண்டே ரெண்டு ஆட்கள் அப்பாவும் அம்மாவும் தான். பட் அவங்களே நமக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பர்சனாலிட்டி டிசார்டரால் பாதிக்கப்பட்டு, இல்லை ஏதோ ஒரு மாதிரியான சைக்கோசிஸோ இல்லை ஸ்கீசோஃபீனியா இந்த மாதிரியான ஏதோ ஒரு மனநலால் பாதிக்கப்பட்டு, இல்லை ட்ரிங்கிங் ஹேபிட்டில் ஃபோர்த்து ஸ்டேஜில் நம்மளுடைய ஃபாதரோ மதரோ இருந்து பயங்கரமான ஆல்கஹாலிக் அடிக்டாக இருந்து ஏன்னோ அது மூலமாக வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, இல்லை சில நேரத்தில் நான் விட்டுறேன் அந்த விஷயத்தை விட்டுறேன்னு சொல்லிட்டு விட்ராவல் சிம்டம்ஸ்லாம் வரும், பயங்கரமான ஸ்ட்ரெஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போட்டு இது பண்ணுறது ஏன்னோ நம்ம வந்து கண்ணார பார்த்துக்கிட்டு இருப்போம். அதை அம்மாவும் அப்பாவும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. மட்டும் வீட்டில் ரெண்டு பேரும் தன்னுடைய சட்டையை தன்னுடைய ட்ரெஸ் எல்லாத்தையும் கிழிச்சிக்கிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவர் குத்துவாங்க, இவங்க அடிப்பாங்க, அது அது மூலமாக அந்த ரத்தம் வரும், அந்த சதை, இதெல்லாம் பார்த்து பார்த்து நம்மளுடைய மனசுக்குள்ளே அந்த சிறு சிறு வயசில் அந்த மனசுக்குள்ளே நம்மளால் அதை எப்படி வந்து அதை டைஜஸ்ட் பண்ணிக்க முடியும்? அப்படி டைஜஸ்ட் ஆகாத அந்த அன்ரிசால்வ்டு எமோஷன்ஸ் எல்லாமே அப்படியே அந்த அன்ரிசால்வ்டு எமோஷன்ஸ் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நம்மளுடைய பேக் ஆஃப் the மைண்டில், நம்மளுடைய பேக் ஆஃப் the பிரெயினில் அது எல்லாம் அப்படியே தங்க ஆரம்பிக்கும். This is what a matter. Okay, about the narcissist you need to understand that அந்த மாதிரி எந்த விதமான ட்ரமேட்டிக் இன்சிடென்ட் நடக்கலைனாலும் கூட, ஓகே, அந்த மாதிரி எதுவுமே இல்லைனாலும் கூட narcissist பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டவங்கன்னா they have affected by their genetics. ஜெனட்டிக்கலாகவே அவங்களுக்கு அந்த மனநோய்ங்கிறது, அந்த ஒரு பர்சனாலிட்டி டிசார்டர், அந்த பிஹேவியர் ப்ராப்ளம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது வந்து டிசார்டருங்கிறது அந்த ஜெனட்டிக்ஸாக வரக்கூடியதை தவிர இந்த மாதிரி ட்ரமேட்டிக் ஸ்ட்ரெஸ் மூலமாக வரக்கூடியது விஷயங்கள் கிடையாது.
That is how the great different. Okay, அது வந்து ஜெனட்டிக்கலாக வரக்கூடிய அந்த டிசார்டர். அது வந்து இயல்பாகவே அவங்களுடைய மைண்டில் அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே டாமினேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அண்ட் இந்த ரெண்டு விஷயமே எப்படி நம்மளோட ரிலேஷன்ஷிப்லேருந்து மற்ற பேரண்டிங்லேருந்து எல்லாம் வந்து வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கலாம். இதில் what is a major different அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துலாம் அந்த வீடியோவில். Okay, yes, this is what the emotional condition சொல்லக்கூடியதான் P T S D. பிடிஎஸ்டிங்கிறது ஒரு எமோஷனல் கண்டிஷன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அது ஒரு வேலை க்யூர் ஆகலாம். அந்த அன்ரிசால்வ்டு எமோஷன்ஸ் எல்லாத்தையும் ஒரு ப்ரொஃபஷனல்கிட்ட போகிறாங்க, அந்த அன்ரிசால்வ்டு எமோஷன்ஸ் எல்லாத்தையும் எல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு வர்றாங்க. ஸோ அதெல்லாம் ரிசால்வ் பண்ணுறாங்கிற பட்சத்தில் probably they can be a normal one. That's how it is. They can become like that. நம்மள மாதிரியே அவங்க ஒரு நார்மலாக வந்து மாறிடலாம் பிடிஎஸ்டியில் பாதிக்கப்பட்டவங்க. பட் பர்சனாலிட்டி டிசார்டருங்கிறது ஜெனட்டிக்கலாக வந்தனால அவர்கள் மாறுவதற்கோ க்யூர் ஆவதற்கோ எந்த விதமான வாய்ப்புகளும் கிடையாது. அட்லீஸ்ட் அந்த பர்சனாலிட்டி டிசார்டர் வயசாக வயசாக குறைய ஆரம்பிக்குமா? அதுவும் வாய்ப்பு இல்லை. That's how it is. Okay okay P T S D அப்படிங்கிறதுனா என்னென்ன விஷயங்கள்லாம் அது கோரிலேட் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். They are severely affected by the chronic anxiety. அவங்களுக்குள்ள ஒரு பயங்கிறது, பயங்கரமான ஒரு பயங்கிறது, you know on some condition ஓரியன்டாக. இந்த அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் என்ன கண்டிஷன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு க்ரௌடாக இருக்கக்கூடிய பிளேஸ்க்கு அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா க்ரௌடாக இருக்கக்கூடிய பிளேஸில் தான் அந்த ட்ரொமேட்டிக் ஈவெண்ட்ஸ் ஒரு வேளை நடந்திருக்கலாம். இல்லை ஒரு க்ளோஸ்டாக இருக்கக்கூடிய ரூமுக்கு அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா அந்த ட்ரொமேட்டிக் இன்சிடென்ட் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கலாம். அது எப்படிப்பட்ட ஒரு பாதிப்புனா, ஒரு க்ளோஸ் ரூமில் போட்டு கிட்டத்தட்ட இவங்களை வந்து சாப்பாடு மட்டும் போட்டு ஒரு நாலு நாள் அடைச்சி வச்சிருந்துருக்கலாம். ஸோ that அந்த அந்த ரூமை க்ளோஸ் பண்ணுறதே வந்து ஈவன் பாத்ரூமை கூட வந்து அவங்க க்ளோஸ் பண்ணிட்டு போக மாட்டாங்க. பாத்ரூம் கொஞ்சம் திறந்தே தான் வச்சுருப்பாங்க. கையை வச்சு பிடிச்சிட்டா இருப்பாங்களே தவிர இது பண்ண மாட்டாங்க. ஈவன் சில இடத்துல பிடிஎஸ்டியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த பாத்ரூமில் வெளி தாப்பால் இருக்கும்ல, அந்த வெளியில் லாக் இருக்கும்ல, அந்த லாக்கை வந்து வச்சுக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தவங்க என்னை பூட்டிடுவாங்களோ அப்படிங்கிறதுல பயம் இருக்கும் அவங்களுக்கு. வீட்டில் தான் இருப்பாங்க. பட் இந்த மாதிரியான ஒரு பயங்கிறது அவங்களுக்குள்ள இருக்கும். This is what you know the recurrent thoughts about the P T S D. Okay, and the trauma triggers, எதெல்லாம் அவங்களுடைய ட்ராமா வந்து ட்ரிகர் பண்ணுமோ அந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் கான்சியஸாக அந்த விஷயத்தை அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. சில பேர்த்துக்கு கருப்பு அப்படிங்கிறது பார்த்தா பிடிக்காது, சிவப்பு அப்படிங்கிறது பார்த்தா பிடிக்காது. ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்கும், ஆனால் அந்த ஒயின் அந்த மாதிரி விஷயத்தை குடிக்க மாட்டாங்க. ஸோ ஏன்னா அந்த அந்த சிவப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி அலர்ஜியாக இருக்கும் அவங்களுக்கு. சில பேர்த்துக்கு தீக்குச்சி பிடிக்காது. ஏன்னா அது மூலமாக ஏதாவது ஒரு ட்ரமட்டிக்கான இன்சிடெண்ட்டை அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். தீக்குச்சி தீக்குச்சி தான் வந்து ஒரு வேளை சின்ன வயசில் அவங்களோட அப்பா அம்மா சண்டையினால் வந்து அவங்களுடைய அம்மாவோ அப்பாவோ தீக்குளிச்சு இறந்து போயிருந்துருக்கலாம். அவங்க கண்ணு முன்னாடி அதை பார்த்துருப்பாங்க. சில பேர்த்துக்கு அந்த பெட்ரோல் பங்கு போகிறதுக்கே பயமாக இருக்கும். ஸோ அந்த விஷயத்தை கான்ஷியஸாக அவங்க அவாய்ட் பண்ணுவாங்க. That how it is. And probably yes, they could be suffered by the mania also. சில நேரங்களில் அந்த மாதிரியான ஆன்சைட்டிலாம் ஷூட்டப் ஆகும்போது பயங்கரமான மேனியா ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. மேனியா ஸ்டேட்னா என்னது, ரொம்ப அப்படியே தூங்கவே மாட்டாங்க, அப்படியே அப்படியே ரொம்ப ஒரு பதட்டமான ஒரு மனநிலைமையில இருப்பாங்க. பயங்கரமாக வந்து அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாத அளவில் இருப்பாங்க.
And unconscious avoidance. சில விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கே தெரியாமல் அவங்க அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகே, இப்போ சில பேர்த்துக்கு அந்த ஃப்ளைட் அப்படின்னா ஒத்துக்காது. ஸோ ஃப்ளைட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகிறதுனாலே அவங்க வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுவாங்க. எங்கே போனாலும் you know by earth தான். ஓகே, எர்த்து மூலமாக போகிறதுனா மட்டும்தான் நாங்கள் போவோம், தரைவழி பயணம் மட்டும்தான் நாங்கள் மேற்கொள்வோம், மேலேயே நாங்கள் பறக்கவே மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்து ரொம்ப கான்சியஸாக இருப்பாங்க. இங்கேருந்து மும்பை கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆகும்னாலும் ரெண்டு நாள் நான் ட்ரெயினில் போனாலும் போகிறேனே தவிர நான் கண்டிப்பாக ஃப்ளைட்டில் வரமாட்டேங்கிறதுல அது ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. அன்கான்ஷியஸாக வந்து அந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. Which means அவங்களுக்கு என்ன காரணம்னே தெரியாது, பட் அவங்களுக்கு அது பிடிக்காது. அந்த அளவுக்கு அந்த விஷயத்தை வந்து வெறுப்பாங்க. That's how the P T S D P T S D. What about the narcissist? நார்சிஸ்டினுடைய traits அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். It's all about the grandiosity. உண்மையிலேயே பிடிஎஸ்டியால் பாதிக்கப்பட்டவங்களா இருந்தால் அவங்களுக்கு ஆன்சைட்டி இருக்கும், அவங்களுக்கு இந்த மாதிரியான நான் இப்போ சொன்ன மாதிரியான எல்லா விதமான சிம்டம்ஸ் இருக்குமே தவிர அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்க மாட்டாங்க, கிராண்டியோவாக இருக்க மாட்டாங்க. கிராண்டியோசிட்டினா என்னது? தன்னை அப்படியே மிகப்பெரிய அளவில் அப்படியே கிராண்டாக காட்டிக்கிறது, தன்னை அப்படியே மிகப்பெரிய அளவில் புகழ்ந்தீங்கன்னா நீங்கள் அவர் அவங்கள பற்றி ஒரு பாசிட்டிவ் ரெண்டு விஷயம் சொல்லிட்டீங்க, அவங்கள பற்றி புகழ்ந்து தள்ளிட்டீங்கன்னா முடிஞ்சது சீன். அன்னைக்கு அப்படியே நைட் பூரா தூங்கவே மாட்டாங்க, அப்படியே மிதந்துட்டு இருப்பாங்க வா அப்படின்ட்டு. அண்ட் அவாய்டன்ஸ் டு ஹர்ட். என்றைக்குமே தா தன்னை வந்து யாரும் விமர்சனம் பண்ணுறதில்ல, தன்னை வந்து யாரும் குறை சொல்கிறதில்ல, தன்னை வந்து யாரும் கொஸ்டின் பண்ணுறதில்ல. They will never allow any one. And the defensive tool in fault டிஃபால்ட்டாகவே அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ஃபால்ட்டி திங்கில் வந்து they will always use the defensive tool. எப்பயுமே நிறைய விதமான விஷயங்கள் அவங்களுடைய தவறுகளை ஒத்துக்கவே மாட்டாங்க, எப்பயுமே டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. இப்போ ஓரளவுக்கு பிடிஎஸ்டினா என்ன, சிறு வயசில் பாதிக்கப்பட்டவங்க என்ன செய்வாங்க, உண்மையான narcissist என்ன செய்வாங்கிறது உங்களுக்கு ஓரளவு புரிய வந்திருக்கு இல்லையா? That's how it is. ஒருவேளை நார்சிஸ்டாக இருக்காங்க, ஆனால் அவங்க சிறு வயதில் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா அவங்க அந்த ட்ராமட்டிக் இன்சிடென்ட்லாம் அவங்க பெருசாக வந்து கன்சியூம் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு எந்த எம்பத்தி இல்லை. இப்போ அம்மா மேலே பாசம்னு ஒன்று இருந்தால் தானே அம்மா வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுக்கும் போது அது மூலமாக அவங்க பாதிக்கப்பட போகிறாங்க. இவங்களுக்கு தான் ப்ராபப்ளாக பாசம்னு ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது, அந்த ஒரு கான்செப்டே இருக்காது. அவங்களுக்கு இருக்கிறதுங்கிறது பயம்தான். ஒருவேளை அவங்கள யாராவது ஒருத்தவங்க வந்து கொல்றேன் அப்படி இப்படின்னு மிரட்டியிருந்தா வேணால் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம், அது சில பேர்த்துக்கு இருக்கும். பட் அதே நேரத்தில் வந்து நான் வந்து ஒரு சிறு சிறு வயதில் இந்த மாதிரி நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், அதனால நான் அவனை வந்து ஹர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் அது it's a narcissist behaviour only, it's not suffered by the பிடிஎஸ்டிங்கிற விஷயங்களை தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். That's how it is. Okay, அதுக்கு என்ன பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம். And what about the cause? Yup, இதுக்கு என்ன காரணங்களாக இருக்க முடியும் அப்படின்னா பிடிஎஸ்டிங்கிறது எதனால் வருது? They are they becoming a vict victim for the trauma இல்லையா? அவங்க அந்த ட்ராமாவால் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால வந்து அந்த அந்த ஒரு காரணத்தினால வந்து அந்த PTSD அப்படிங்கிற ஒரு விஷயம் வருதே தவிர. And what about the narcissist? It's been in a genetical thing இல்லையா? அந்த விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். Okay, how the relationship, how will they act? P T S D பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப்பில் அவங்க இந்த மாதிரி சின்ன வயசில் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா they have a lot of trust issues. எங்கள் ஆப்போசிட்டில் இருக்கவங்க தன்னுடைய ஸ்பௌஸ் தன்னை விட்டு போயிடுவாங்களோங்கிற ஒரு விஷயத்தில் வந்து they are very conscious. அதில் வந்து ஒரு பெரிய அவாய்டன்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். You know அந்த மாதிரியான ட்ரஸ்ட் இஷ்யூஸ் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கும். Probably they are depending on the spouse.
That's how it is. எப்படி டிபெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னா எல்லா விதமான விஷயத்துக்குமே அந்த பிடிஎஸ்டியில் இருக்கவங்க டிபெண்ட் பண்ணியே இருப்பாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, எந்தெந்த விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான். இப்போ இப்போ அவங்க ஃப்ளைட்டில் போக மாட்டாங்கன்னா நம்மளையும் ஃப்ளைட்டில் போக விட மாட்டாங்க, நம்மளையும் வந்து இதுலேயே ட்ரெயினில் தான் நம்மளை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போவாங்க. இதே ஒரு விஷயங்கள் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க நம்மளை வந்து பயங்கரமாக டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க எல்லா விதமான விஷயத்துலையும் மேக்ஸிமம் வந்து. ஏன்னா ப்ராபப்ளி அவங்களுக்கு இந்த சோசியல் ஆன்சைட்டி இதெல்லாம் அதிகமாக இருக்கிறனால ப்ராபப்ளி அவங்கள நம்ம வந்து பயங்கரமாக டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க. நம்மளை எங்கேயும் போக விட மாட்டாங்க. சில நேரத்தில் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம மேலே புஷ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். But they will never you know அந்த லவ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கும். அவங்க ஒன்றும் கேர் பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. That's how it is. And about the social anxiety. Social ஆன்சைட்டினா என்னது, இந்த சொசைட்டியில் மூவ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு பயம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். And it could be like a conditional anxiety also. Conditional ஆன்சைட்டினா already சொன்ன மாதிரி ஒரு பர்டிகுலரான ஒரு கண்டிஷனை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஒரு பர்டிகுலர் பர்சனையோ பர்டிகுலர் சுச்சுவேஷனையோ பர்டிகுலர் வெஹிக்கிளையோ அவங்க வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. That's how it is you. அதே மாதிரி வந்து ரிலேஷன்ஷிப் ஓரியன்டான சில கண்டிஷன்ஸ் இருக்குது. சிலருக்கு வந்து இன்டிமேட் இன்டிமேசி ஓரியன்டான ஆன்சைட்டி அப்படி இருக்குன்னா அந்த இன்டிமேசி விஷயத்தில் அவங்க கொஞ்சம் ஷிவரிங்காக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க ஒரு மாதிரி ரொம்ப பதட்டப்படுவாங்க அந்த விஷயங்கள். But it's everything mean to treatable. Okay, that's how it is. Okay, and of course yes, இந்த ரிலேஷன்ஷிப் ஓரியன்டாக இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வேளை ட்ராமேட்டிக்கான ஈவெண்ட்ஸில் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் வந்து அவங்களுக்கு அந்த ஒரு அந்த ஒரு கொஞ்சம் நெருக்கம் ஆகுது அப்படின்னாலே அவங்க ரொம்ப இன்செக்யூராக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு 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 ஸ்பௌஸ் நம்மக்கிட்ட கிட்ட வர்றாங்க மீன்ஸ் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கூட நல்ல பாண்டிங் க்ரியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்கனாலே உடனே அவங்களுக்குள்ள ஒரு அதீதமான ஒரு பயம் அப்படிங்கிறது பதட்டம்ங்கிறது வர ஆரம்பிச்சிடும். Okay, and what about the narcissist? They have a no empathy. Yep, என்னதான் ரிலேஷன்ஷிப்னாலும் அந்த ரிலேஷன்ஷிப்பை தன்னுடைய டாமினன்ட் டூலாக தான் யூஸ் பண்ணுவாங்களே தவிர ஒரு ஒரு பொழுதும் ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் அன்பு காட்டவே மாட்டாங்க. ஒருவேளை அவங்க அன்பு காட்டுறாங்க, மற்ற விஷயத்தெல்லாம் கரெக்டாக இருக்கு, ஆனால் அந்த அன்பு மட்டும் நல்லா காட்டுறாங்களேன்னா அது வந்து லவ் பாம்பிங்காக தான் இருக்கும். லவ் பாம்பிங்னா என்ன, ஒரு கண்டிஷனுக்காக ஒரு விஷயத்தில் இப்படி இருக்கணும், இப்படி ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை சாதிச்சுக்கிறதுக்காக அவங்க வந்து அப்படியே அப்படியே ரொம்ப அப்படியே லவ் இருக்கிறது போல், நம்ம குழந்தைங்க மேலலாம் லவ் இருக்கிறது போல் அப்படியே வந்து நடந்துக்கிறது, பயங்கரமாக ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது போல், வீட்டில் இருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே வந்து எல்லாம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்துக்கிறது, அதெல்லாம் லவ் பாம்பிங் ஓரியன்டாக தான் இருக்கும். அது எல்லாமே இன்டென்ஸ்டாக தான் இருக்கும், ரொம்ப இன்டென்ஷனலாக தான் இருக்கும், not a intense. That's how it is. அந்த அட்டென்ஷன் சீக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது பயங்கரமாக இருக்கும். பிடிஎஸ்டியால் பாதிக்கப்பட்டவங்க என்றைக்குமே அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணவே மாட்டாங்க. அவங்க டிபெண்ட்டாக இருக்கலாம், அவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சில நேரங்களில் வந்து சிம்பத்தி ஓரியன்டான விஷயங்களில் ஈடுபடலாமே தவிர அட்டென்ஷன் ஓரியன்டாக ரொம்ப பயங்கரமாக அந்த செல்ஃப் சென்ட்ரிக்காக இருக்கக்கூடிய நான் தான் எல்லாமே, என்னால் தான் எல்லாமே நடக்குதுங்கிற மாதிரி விஷயங்களை பிடிஎஸ்டியில் இருக்கவங்க கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. That we need to understand. And about the cruel act, கண்டிப்பாக பிடிஎஸ்டியில் இருக்கிறவங்க க்ரூவல் ஆக்ட் மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக அவங்க ஈடுபட மாட்டாங்க. அதாவது நம்மளை டார்கெட் பண்ணுறது, நம்மளை டார்கெட் பண்ணி அடிக்கிறது, எங்கே வந்து நம்ம வந்து இது பண்ணால் நம்ம வந்து அவமானப்படுவோமோ அந்த மாதிரி விஷயங்களை இது பண்ணுறது, இதெல்லாம் சின்ன வயசில் ட்ரமட்டிக் ஈவெண்ட்டில் பாதிக்கப்பட்டவங்க செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பே இல்லை. It's all about the narcissist traits. Okay, Self perception, அவர்களை பற்றி அவங்க என்ன நினச்சிப்பாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அபோட் the P T S D பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த இன்ஃபீரியாரிட்டி இருக்கும், இர்ரேஷனல் கில்ட் இருக்கும். எதுக்கு அவங்க வந்து கில்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்கன்னே தெரியாது. பயங்கரமான இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். பொறுப்புகளை எடுத்துக்கிறதுக்கு ஒரு மாதிரி பதட்டமாக அவங்க வந்து அவங்க இருப்பாங்க. அந்த பொறுப்புகளை வந்து அப்படியே எப்படியாவது அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க அடுத்தடுத்த கட்டத்தில் வாழ்க்கையில் போகவே மாட்டாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை. அவங்களோட அன்ரிசால்வ்டு எமோஷன்ஸுங்கிறது வாழ்க்கையில் வந்து முக்கியமாக அந்த ப்ரொஃபஷனல் ஓரியன்டான விஷயங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்களால போகவே அந்த அன்ரிசால்வ்டு எமோஷன்ஸுங்கிறது விடாது. That's how it is. And எப்பயுமே ஒர்த்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நீ தான் முக்கியமான இதில் இதில் நீ தான் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுற அப்படின்னாலே அவங்க அப்படியே பதட்ட பதட்டப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ நம்மளால முடியாதுப்பா அப்படின்றவாங்க. ஈவன் அவங்க ஸ்கில்டாக தான் இருப்பாங்க, அவங்களுக்கு நல்லா தான் அது தெரியும், பட் அவங்க செய்ய மாட்டாங்க. That's how it is. Okay, narcissist பொறுத்த வரைக்கும் கிராண்டியோசிட்டி இருக்கும், அந்த செல்ஃப் சென்ட்ரிக்காக இருப்பாங்க. I am always ரைட்டுங்கிற பிஹேவியர் இருக்கும். Yes, I am always right. இந்த உலகத்தில் எல்லாரும் யார் யாரெல்லாம் என்னென்னலாம் சொல்கிறாங்களோ அது எல்லாமே தப்பு, நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் சரி. That that's how it is. Okay, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கப்புள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகணும்னு சொல்கிறாங்க. நான் அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன். அவங்க சும்மா சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லிக்கிறாங்க. உண்மையிலேயே நான் தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஆள் தெரியுமா? ரிலேஷன்ஷிப்பை நான் தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நடத்தணும்னு நினைக்கிறேன். என்ன எனக்கு சரியான ஒரு பார்ட்னர் அமையலன்னு உங்களை வந்து டார்கெட் பண்ணுவாங்க. That's how it is. Okay okay இது <laughs> நெக்ஸ்ட் டாப்பிக்கில் வரப்போகுது. இந்த narcissist ஃபாதரை பற்றி நெக்ஸ்ட் டாப்பிக்கில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். That's how it is. So this is what ஒட்டு மொத்தத்தை பொறுத்த வரைக்கும் P T S D மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்டென்ஸ்டாக இருந்தாலே ஒழிய மற்றபடி ஓரளவுக்கு இந்த ட்ராமேட்டிக் இவெண்ட்லாம் வந்து கடந்து வந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக அவர்களை கவுன்சிலிங் மூலமாக என்ன பண்ணிட முடியும்னா ஹீல் பண்ணிட முடியும், அதை வந்து சரி பண்ணிட முடியும். It's not a big stuff. அதை கண்டிப்பாக நம்ம சரி பண்ணிட முடியும். பட் அதுக்கு it will take you know quite long time. ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த் அப்படிங்கிறது ஆகலாம். பட் அதில் வீக்லி ஒரு ரெண்டு செஷன் அவங்க வந்து அட்டன் பண்ணுறது மூலமாக அவர்களை நம்ம சரி பண்ணிட முடியும். Probably they will come. Once வந்து அவங்களுக்கு இந்த கவுன்சிலிங்லேயோ நம்மளோட ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரியான விஷயங்கள் மீன்ஸ் கவுன்சிலருக்கும் அவங்களுக்கும் உண்டான அந்த ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப்பில் அவங்களுக்கு ஹோப் வந்துருச்சுன்னா they will come. But narcissist பொறுத்த வரைக்கும் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. அவர்களை மாற்றுவதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. இதான் எங்களுடைய நம்பர். நீங்கள் தாராளமாக if you need some counselling in the sense you can call us. We can we can discuss lot about over your issues. That is how. So thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.